ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி அமையப் போகிறது, கிரக நிலைகளின் தாக்கங்கள், நன்மைகள் மற்றும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் விரிவாக காணலாம். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிற்கு சுக்கிரன், ஆறாம் வீட்டிற்கு செவ்வாய், ஐந்தாம் வீட்டிற்கு புதன் மற்றும் சூரியன் ஆகியோர் பெயர்ச்சி அடைய போகின்றனர். உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் நான்காம் வீட்டிலும், குரு இரண்டாம் வீட்டிலும், சனி பதினோராம் வீட்டிலும், ராகு பத்தாம் வீட்டிலும், கேது நான்காம் வீட்டிலும் சஞ்சரிக்கவிருக்கின்றனர். இந்த கிரக நிலைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவாக கலவையான பலன்களை தரும். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் சக்தி மற்றும் உறுதியை குறிக்கும் காளையின் அம்சத்தை கொண்டவர்கள். வாழ்க்கையின் தரத்தில் பிடிவாதமாகவும் ஒரு விஷயத்தை முடிக்கும் வரை கடுமையாக உழைப்பவர்களாகவும் இருப்பீர்கள். காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த அக்கறை காட்டுவீர்கள். இருப்பினும் உங்கள் பிடிவாத குணம் சில நேரங்களில் இழப்புகளை ஏற்படுத்தலாம். எனவே இந்த மாதம் நீங்கள் சில விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தொழில் ரீதியாக இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பத்தாம் வீட்டில் ராகுவும் பதினோராம் வீட்டில் சனியும் இருப்பது நீங்கள் இதுவரை காணாத வளர்ச்சியை கொடுக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மற்றும் இடமாற்றம் போன்ற நல்ல மாற்றங்கள் நிகழ வாய்ப்புள்ளது. இருப்பினும் மாதத்தின் முதல் இரண்டு வாரங்களில் நான்காம் வீட்டில் சூரியன் பெயர்ச்சி அடைவதால் உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. இந்த மாதம் நிதி ரீதியாக சாதகமான பலன்கள் உண்டாகும். இரண்டாம் வீட்டில் குருவின் நிலைப்பாடு நிலையான வருமானத்தை உறுதி செய்யும். சில எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொழுதுபோக்கு, வீட்டு உபகரணங்கள் அல்லது தந்தையின் ஆரோக்கியம் போன்றவற்றிற்காக பணம் செலவாகும். இந்த மாதம் சொத்துக்களில் முதலீடு செய்வது மிகவும் நல்லது. ஏனெனில் இது உங்களுக்கு சுப செலவாக அமையும். தொழில் விரிவாக்கத்திற்கான முயற்சிகளும் வெற்றி பெறும். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை இந்த மாதம் நல்ல நேரமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்புள்ளது. சுக்கிரன் நான்காம் வீட்டிற்கு செல்வதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். ஆரோக்கியம் பொதுவாக சாதகமாகவே இருக்கும். இருப்பினும் வேலை தொடர்பான மன அழுத்தம் ஏற்படலாம். மாதத்தின் முதல் பாதியில் மார்பு மற்றும் இதயம் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. வாகனங்களை ஓட்டும் போது மற்றும் கையாளும் போதும் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரம் இந்த மாதம் ஓரளவு சாதகமாக இருக்கும்.
அதிக உழைப்பு தேவைப்படும். ஆனால் பண வருவாய் திருப்தியாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்கு ஆராய்ந்து முடிவெடுப்பது அவசியம். மாணவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் கிடைக்கும். படிப்பில் கவனம் செலுத்துவது அவசியம். கடினமாக உழைத்தால் நீங்கள் எதிர்பாராத வெற்றிகளை பெற முடியும். பரிகாரங்கள்: உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து வழிபட்டு வர அனைத்து நன்மைகளும் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.